வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் கர்ம வினைகள் போவதற்காகவும் நம்முடைய கடன் தொல்லை தீர்வதற்காகவும் ஒரு அருமையான பதிவை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். கடன் என்பது ஏழைகளுக்கும் சரி பணக்காரர்களுக்கும் சரி அவரவர்களின் வசதிக்கு ஏற்றாற்போல் அமையக்கூடியதாக இருக்கிறது. எல்லோருக்கும் ஒரு ஒரு விதமான சிரமங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும். அது அவரவர் கர்ம வினையை பொறுத்ததே. இன்று நமக்கு நம்மிடம் இருக்கக்கூடிய தீய சக்திகள் வெளியேறி நற்பயனை தருவதற்காகவும் தீய சக்திகளை எப்படி வெளியேற்ற வேண்டும் அப்படின்றத பத்தி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்முடைய கடன் தொல்லையை தீர்ப்பதற்காக முன்னோர்கள் சொன்ன ஒரு அருமையான வழியை இன்று நாம் தெரிந்து கொள்ளலாம். கல்லுப்பு. கல்லுப்பு என்பது மகாலட்சுமியின் அம்சமாக திகழ்கிறது என்பது நமக்கு எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அந்த கல்லுப்பையும் மிளகு அப்படின்றது எதிர்மறை ஆற்றலை அழிக்கக்கூடியதாக திகழ்கின்ற ஒரு அருமையான பொருள். இந்த கல்லுப்பையும் மிளகையும் எடுத்து இன்று நாம் ஒரு அற்புதமான பரிகாரத்தை செய்ய போகிறோம். முதலில் கல்லுப்பை புதியதாக வாங்கிக் கொள்ளுங்கள். புதிய கல்லுப்பு பாக்கெட்டை வாங்கி கொண்டு மிளகும் புதியதாக இருந்தால் நன்றாக இருக்கும். இரண்டையும் கண்ணாடி அல்லது பீங்கான் பாத்திரம் இதில் ஏதோ ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். கல்லுப்பை முழுமையாக நிரப்பிவிடுங்கள். நிரப்பிய பிறகு அதில் இருபத்தி ஏழு மிளகை எண்ணி ஒவ்வொன்றாக அந்த கல்லுப்பின் மேல் எடுத்து வையுங்கள். இதுவே மண் குடுவையாக இருந்தாலும் சரிதான், அந்த கல்லுப்பு முழுகும் அளவிற்கு எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு மண் குடுவையிலோ அல்லது கண்ணாடி பாத்திரத்திலோ முழுதாக அந்த கல்லுப்பை அள்ளி வைத்து அதன் மேல் இருபத்தி ஏழு மிளகையும் ஒவ்வொன்றாக எடுத்து தனித்தனியாக அடுக்கி அதை வீடு முழுவதும் அந்த கல்லுப்பு பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு இரண்டு கைகளில் பிடித்து ஒவ்வொரு அறையாக காண்பித்து ஒவ்வொரு அறையாக சுற்றி வந்து சமையல் அறை முதல் இருக்கும் அறையில் எல்லா அறையிலும் எடுத்துக்கொண்டு போய் சுற்றி வந்து அதை கடைசியாக பூஜை அறையில் வைத்து கொள்ள வேண்டும். இதை நாம் ஒவ்வொரு வாரமும் செய்தால் நன்றாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் செவ்வாய்க்கிழமை அன்று செய்தால் மேலும் சிறப்பாக இருக்கும். மாதத்தில் இரண்டு முறை மைத்திர முகூர்த்தம் வரும். அதில் இதை செய்தால் மேலும் சக்தி வாய்ந்ததாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படி இல்லை என்றால் செவ்வாய்க்கிழமையில் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை செவ்வாய் ஓரையில் செய்யலாம். அப்படி இல்லை என்றாலும் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை அல்லது இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இந்த நேரம் மிகவும் சக்தி வாய்ந்த நேரமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் சொன்னபடி நீங்கள் செய்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இதை ஒவ்வொரு வாரமும் முடிந்தால் செய்யலாம். அப்படி இல்லை என்றால் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறையாவது, அப்படியும் முடியவில்லை என்றால் மாதத்திற்கு ஒரு முறையாவது இப்படி செய்தால் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். இதை பூஜை அறையில் வைத்து மண் விளக்கு, அகல் விளக்கு புதியதாக வாங்கி கொண்டு அதையும் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்து தினமும் இந்த உப்பை பார்த்து என்னுடைய பிரச்சனைகள், என்னுடைய கடன்கள் தீர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து திருவிளக்கேற்றி வழிபாடு செய்து வந்தால் கடன் தொல்லை என்பது எளிதில் குறையக்கூடியதாக இருக்கிறது. இதை பதினைந்து நாட்களுக்கு பிறகு கால் படாத இடத்தில் எடுத்துக்கொண்டு போய் ஒரு தண்ணியில் கொட்டி அதை கரைத்து அதன் பிறகு அதை கீழே ஊற்ற வேண்டும். இதன்படி திரும்பவும் புது உப்பு வாங்கி மாதத்துக்கு ஒரு முறை அல்லது பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறையாகுது இதை கடைபிடித்து வந்தால் வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜிகள் எல்லாம் வெளியேறும். எதிர்மறை ஆற்றல்கள் கண்டிப்பாக வெளியேறக்கூடியதாக இருக்கிறது. இந்த கல்லுப்பு பரிகாரத்தையும் அகல் விளக்கு நெய் தீபத்தையும் ஏற்றி வாருங்கள். அதனுள் மிளகு வைத்து ஏற்றி வரும் பொழுது வீட்டில் தெய்வீக ஆற்றல் உங்களை தேடி வரக்கூடியதாக இருக்கிறது. வீட்டில் இதை செய்து வரும் பொழுது பண வரவிற்கான வழிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் உங்களுடைய கடன் சுமைகள் கண்டிப்பாக தீரும். இதை செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஓரையில் செய்வது மிகவும் சக்தி வாய்ந்த பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த பதிவில் நாம் தெரிந்து கொண்ட விஷயம் என்ன அப்படின்னா, கடன் தொல்லையை எப்படி தீர்ப்பது அப்படின்றத பத்தி நம் முன்னோர்கள் சொன்ன சில வழிகளை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.